தங்களை மாமன்ற உறுப்பினராக மக்கள் தேர்ந்தெடுத்திருப்பது மக்களுக்கு பணியாற்றவே என மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 109வது வார்டில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் சக்தி நகர், அபிதா நகர் ஆகிய பகுதிகளில் ஆய்வு நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது மாநகராட்சி அதிகாரிகள், குடிநீர் வடிகால் வாரியத்துறை, சுகாதாரத்துறை, மின்சாரத்துறை மற்றும் துப்புரவு பணியாளர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் கூறும்போது, மாமன்ற உறுப்பினர் தலைமையில் வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையன்று ஒவ்வொரு வீதியாக சென்று அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்கின்ற வகையில் மாநகராட்சி அதிகாரியுடன் ஆலோசனை வழங்கி அப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது குடிநீர் பிரச்சினை என்றாலும் கழிவுநீர் பிரச்சினை என்றாலும் மழைநீர் பிரச்சினை என்றாலும் அவற்றையெல்லாம் சரி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் ஆய்வு நடக்கும்போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே கலந்து கொண்டு அங்குள்ள மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வது தங்களுடைய கடமை என தெரிவித்தார். மேலும் ஒரு சில அதிகாரிகள் ஆய்வில் நடக்கும்போது வரமறுக்கும் அதிகாரிகள் அவர் யாராக இருந்தாலும் ஆணையரிடத்திலும் மாநகராட்சி நிர்வாக இடத்திலும் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் தன்னுடைய வீட்டு வேலைக்காக யாரையும் அழைக்கவில்லை என்றும் அதேபோல் மக்களின் பிரச்சினைகளை கண்டு கொள்ளாமல் இருந்தால் அது சரியானது அல்ல. எனவே துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த ஆய்வில் கலந்து கொள்ள வேண்டும். மற்ற மாமன்ற உறுப்பினர் பற்றி தனக்கு எந்த தேவையும் இல்லை. தான் என்ன செய்கிறேன் என்பது தனது பகுதி மக்களுக்கு தெரிய வேண்டும். எனவே அனைத்து அதிகாரிகளும் பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார்.
செல்வம். நாங்கள் நிற்கிற இன்னைக்கு சனிக்கிழமை தோறும் நாங்கள் வந்து ஒரு ஒரு தெருவாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். அதன்படி இந்த சனிக்கிழமை வந்து இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து அபித் நகர். அபித் நகரில் பார்த்தீங்கன்னா ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினில் வந்து டீசில்டிங் ஒர்க் வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த டோர் டீசில்டிங் ஒர்க்குன்றது வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறது. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஒரு டோரில் இந்த 3 மூட்டை சில்ட்டு தான் இருக்குமா. இந்த 3 மூட்டை மட்டும்தான் கணக்கு போட்டு எடுக்க சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு டோர்லேருந்தும் கிட்டத்தட்ட 15 மூட்டை, குறைஞ்சது 10 மூட்டைகள் கிட்ட வரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து இப்போ நாங்கள் ஒரு 10 டோர் 5 டோர் கடந்து வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டோர்கிட்டயும் 2 2 மூட்டை தான் எடுத்திருக்காங்க. இது வந்து கூர்ந்து கவனிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன் நான். இது எப்படின்னா மழை தண்ணி போகிறதுக்காக தான் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனுன்னு சொல்லிட்டு நம்ம கட்டியிருக்கோம். ஆனால் மழை தண்ணி போகிற இடத்துல எல்லாத்துலேயுமே சாக்கடை தண்ணி, சீவேஜ் வாட்டர் தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வாட்டர் போகிறத வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுமே கண்டுக்கிற மாதிரி தெரியல. நானும் கவுன்சிலர் ஆகி வந்து 3.5 வருஷங்கள் முடிய போகுது.
Metro water, health department, corporation அதிகாரிங்கெல்லாம் 3 பேரும் டீமாக சேர்ந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினில் மழை தண்ணிக்குன்னு உருவாக்கப்பட்ட இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினில் மழை தண்ணி மட்டும்தான் போகணும், சீவேஜ் வாட்டர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆணையாளர் அவர்களுக்கு அவர்களுடைய கவனத்திற்கு இந்த பதிவை வந்து நான் இங்கே பதிவு பண்ணுறேன். நன்றி.
இந்த ஆய்வின் போது காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், மாநகராட்சி அதிகாரிகள், துப்புரவு பணியாளர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் இந்த ஆய்வில் கலந்து கொண்டனர்.